வணக்கம். மருத்து நீர், மருத்துவ நீர். தமிழ் புத்தாண்டு வருடம் பிறப்பதற்கு முன் மூலிகைப் பொருட்களிலும் பஞ்ச இலைகளினாலும் நீரினாலும் தயாரிக்கப்பட்ட மருத்து நீர் புண்ணிய காலத்தில் தலையில் வைத்து தோயப்படுகிறது. இந்நீர் மருத்துவ குணங்களை கொண்டதும் விஷ நீரை வேண்டத்தகாத நீரை அகற்றவும் தோஷங்களை நீக்கவும் செய்கிறது. இந்நீர் கோயில்களில் சைவ சமய பொது இடங்களிலும் தயாரிக்கப்படுகிறது. கோயில் மருத்துவ நீரை புனிதமானது என மக்கள் விரும்புகின்றனர். இது எப்படி தயாரிக்கப்படுகிறது? இடித்து போடுகின்ற பொருட்களாகிய சுக்கு என அழைக்கப்படும் இஞ்சியை காய வைத்த வேர்க்கொம்புத்தூள், குங்குமப்பூ, திப்பிலி, மிளகு, கோரோசனை, பச்சை கற்பூரம், குப்பமேனி, பீர்க்கங்காய் கொடி, மிளகாய்த்தூள், கோமயம், கோசலம், பசுவின் பால், மஞ்சள் தூள், தாமரைப்பூவில் காய்ந்த இதழ், பீர்க்கமிலை, அருகம்புல்லு, துளசி, சீதேவியார் செங்கழு நீர், பூமாதுளை, வில்வமிலை, கடப்பமிலை, விளாத்தி இலை, தேக்கமிலை, வேப்பமிலை ஆகிய மூலிய திரவியங்கள், பஞ்ச இலைகள் இவற்றுடன் தண்ணீரை விட்டு நன்றாக அவித்தல் வேண்டும். இப்போது கிடைப்பது மருத்துவ நீராகும். இந்த மருத்துவ நீர் முதலில் கடவுளுக்கு படைக்கப்பட்டு பின்னர் மக்களுக்கு இலவசமாக கொடுக்கப்படும். விரும்பிய மக்கள் உண்டியலுக்கு காணிக்கை செலுத்தி பெற்றுக்கொள்ளலாம். பிறக்கும் வருஷத்தின்படி மருத்துவ நீர் தலைக்கும் பாதத்துக்கும் பாவிக்கப்படும். நன்றி, வணக்கம்.